யோனாவின் புத்தகம் தனது எதிரிகளை நேசிப்பதற்காக தேவனை வெறுக்கின்ற ஒரு முரட்டாட்டமான தீர்க்கதரிசியின் விசித்திரமான சம்பவம். பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசன புத்தகங்களில் யோனா தனித்துவமானது. ஏன்னா அவை பொதுவா தீர்க்கதரிசி மூலமா பேசப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளின் தொகுப்பாகும். ஆனா இந்த புத்தகம் உண்மையிலேயே தீர்க்கதரிசியின் வார்த்தைகளில் கவனம் செலுத்தல. மாறாக இது ஒரு மட்டமான எண்ணம் கொண்ட மோசமான தீர்க்கதரிசி பற்றிய வாழ்க்கை சம்பவம். பழைய ஏற்பாட்டில யோனா வேறொரு முறையும் தோன்றுகிறார். இது இஸ்ரவேலின் மோசமான ராஜாக்களில் ஒருவரான இரண்டாம் ஏரோபியாமின் ஆட்சி காலத்தில்தான். அங்கு யோனா ராஜாவுக்கு சாதகமாக தீர்க்க தரிசனம் உரைத்து ராஜா யுத்தத்துல வெற்றி பெற்று இஸ்ரவேலின் வடதிசை எல்லையிலுள்ள பிரதேசத்தை மறுபடியும் பெறுவார்னு வாக்கு பண்றாரு. இப்போ ஆமோஸ் தீர்க்கதரிசியும் கூட ஏரோபியாமை எதிர்த்தார் என்பதை அறிந்து கொள்வது முக்கியம். மற்றும் அவர் மூலமா தேவன் குறிப்பா யோனாவுடைய தீர்க்க தரிசனத்தை மாற்றி ஏரோபெயாம் மிகவும் கொடூரமானவர் என்பதால எந்தெந்த பகுதிகளை மீட்டுக் கொண்டாரோ அனைத்தையும் அவன் இழக்க நேரிடும் என்று உறுதியளிச்சாரு. அதனால யோனாவின் சம்பவம் தொடங்குவதற்கு முன்னமே யோனாவின் குணாதிசயம் சந்தேகத்துக்குரியதா இருக்குது. யோனாவின் புத்தகம் இந்த இலக்கிய இணைப்பு மற்றும் சமநிலை ஆகியவற்றை கொண்ட அழகான வடிவமைப்பை கொண்டிருக்கு. ஒன்று மற்றும் மூன்றாம் அதிகாரங்கள் இஸ்ரவேலர் அல்லாதவர்களுடன் யோனா சந்தித்த சம்பவத்தை சொல்கின்றன. முதலில் சில மாலுமிகளுடன், பின்பு யோனாவுடைய வெறுக்கப்பட்ட எதிரிகளான நினிவே மக்களுடன். ஒவ்வொரு பகுதியும் யோனாவின் சுயநலத்திற்கும் பிற மதத்தாரின் மனத்தாழ்மை மற்றும் மனம் திரும்புதலுக்கும் இடையேயுள்ள ஒரு நகைச்சுவையான வேறுபாட்டை தருது. இரண்டு மற்றும் நான்காம் அதிகாரங்கள் யோனாவின் ஜெபங்களை உள்ளடக்கியுள்ளது. ஒன்று ஒரு வகையான மனம் திரும்புதலின் ஜெபம். மற்றொரு ஜெபம் தேவன் மிகவும் நல்லவராக இருப்பதற்காக யோனா தேவனிடம் கசப்பை வெளிப்படுத்துகிறார். இப்போ புத்தகத்தோட இந்த கவனமான வடிவமைப்பு உண்மையிலேயே மிக தனித்துவமான கதை வடிவத்தோடு பொருந்தது. இந்த சம்பவம் முழுவதும் ஒரே மாதிரியான கதாபாத்திரங்களால நிரம்பியிருக்கு. அவர்கள் என்ன செய்வார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதற்கு முரண்பாடாக எதிரானதை செய்றாங்க. தேவனுடைய மனிதனாகிய தீர்க்கதரிசி முரட்டாட்டம் பண்ணி தனது சொந்த தேவனை வெறுக்கிறாரு. உண்மையிலேயே ஒழுக்கக்கேடாக இருக்க வேண்டிய மாலுமிகள் கனிவான மனம் திரும்பும் இருதயங்களை கொண்டவர்களா மனத்தாழ்மையோடு தேவனிடம் திரும்புறாங்க. உலகின் மிகவும் பலம் வாய்ந்த கொலைகார சாம்ராஜ்யத்தின் ராஜா யோனாவுடைய ஐந்து வார்த்தை பிரசங்கத்தினால தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறான். ராஜாவினுடைய மாடுகள் கூட மனம் திரும்புகின்றன. இந்த வகையான சம்பவம் இன்றைக்கு நாம் நையாண்டி விதத்தில் சீர்திருத்தும் கதை என்று அழைப்பதற்கு பொருத்தமா இருக்கு. இந்த சம்பவங்கள் தீவிரமான சூழ்நிலைகளில் வைக்கப்பட்டுள்ள நன்கு அறியப்பட்ட நபர்களை பற்றியது. அவர்கள் தங்களுடைய முட்டாள்தனம் மற்றும் குணாதிசய குறைபாடுகளை விமர்சிக்க நகைச்சுவையையும் முரண்பாட்டையும் பயன்படுத்துகின்றன. நாம் சற்று உள்ளே நுழைந்து எல்லா பகுதிகளும் எப்படி ஒன்றாக செயல்படுகின்றன என்பதை பார்க்கலாம்.
இந்த சம்பவம் இஸ்ரவேலின் கசப்பான எதிரியான அசீரிய பேரரசுடைய தலைநகராகிய நினிவேயில் உள்ள தீமைக்கும் அநீதிக்கும் எதிரா பிரசங்கம் பண்ணும்படி தேவன் யோனாவுக்கு சொல்லி அவனை நியமிப்பதோடு தொடங்குது. ஆனா கிழக்கே நினிவேக்கு போவதற்கு பதிலா யோனா எதிர் திசையில ஒரு கப்பலை கண்டுபிடிச்சு மேற்கு திசையில ரொம்ப தூரமா தர்ஷீஷுக்கு போறாரு. இப்போ இங்க இருக்கிற பெரிய கேள்வி என்னன்னா, ஏன், எதற்காக யோனா ஓடுகிறார்? அவர் பயப்பட்டாரா? அவருக்கு நினிவே மக்களை பிடிக்கவே இல்லையா? நமக்கு இன்னும் காரணம் சொல்லப்படவில்லை. தேவனுடைய மனிதன் தேவனை விட்டு ஓட முயற்சி பண்றாரு. அதோட அவரு பிற மதத்தை சேர்ந்த மாலுமிகள் இருந்த ஒரு கப்பல்ல ஏறுறாரு. அவர் கப்பலின் அடித்தட்டுக்கு சென்று அங்க படுத்து தூங்கிட்டாரு. அதனால தேவன் தமது தீர்க்கதரிசியை எழுப்ப ஒரு பெரிய புயல் அனுப்புறாரு. அதற்கு முரணாக கப்பலின் மேல் தட்டிலுள்ள மாலுமிகள் நடக்கும் எல்லா காரியங்களையும் பார்த்து கொண்டு விழிப்பா இருக்காங்க. இங்க இந்த வேலையில ஏதோ ஒரு தெய்வீக வல்லமை செயல்படுகிறது என்பதை அவங்கனால அறிய முடிஞ்சது. அதனால அவங்க சீட்டு போட்டு யோனாதான் குற்றவாளி என்பதை கண்டுபிடிக்கிறாங்க. ஆகவே யோனாவை பற்றிய விவரங்களை சொல்லும்படி அவங்க கேட்கறாங்க. யோனாவும் தன்னோட மதத்தை குறிச்ச முழு விவரங்களையும் விளக்குறாரு. ஆமா, நான் ஒரு எபிரேயன், நான் சமுத்திரத்தையும் வறண்ட நிலத்தையும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்கிறேன் என்று அவர் சொல்றாரு. என்ன ஒரு நகைச்சுவை பாருங்க. ஒரு படகுல ஏறி சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடமிருந்து தப்பி ஓடுவது யோனா செய்யும் ஒரு முட்டாள்தனமான காரியமா இருக்கு இல்லையா? மாலுமிகள் யோனாவிடம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும்போது என்னை கப்பலிலிருந்து எறிந்து கொன்று விடுங்கள் என்று அவர் சொல்றாரு. இது முதல்ல பார்க்கும்போது சரியான காரியம் போல தெரியும். ஆனா அப்புறமா தான் புரியும் யோனா செய்ததிலேயே இது ரொம்ப சுயநலமான காரியம்னு. நான் சொல்றதோட அர்த்தம் என்னன்னா, நினிவேக்கு போவதை தவிர்ப்பதற்கு வேற என்ன சிறந்த வழி? எனவே யோனா இந்த அப்பாவி மாலுமிகளை கட்டாயப்படுத்துவதன் மூலம் தன்னுடைய இரத்த பலிக்கு அவர்களை காரணமாக்குறாரு. அவர்கள் உண்மையாகவே தயங்குறாங்க. மேலும் யோனாவை தூக்கி எறியும் போது கூட அவர்கள் தேவனிடம் மனம் திரும்புறாங்க. புயல் காற்று ஓய்ந்து கடைசியா அவர்கள் இஸ்ரவேலின் தேவனுக்கு பயப்படுறாங்க. மற்றும் அவர்கள் யோனாவை போல இல்லாம உண்மையாகவே தேவனை ஆராதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நினிவேக்கு போவதிலிருந்து தப்பிக்கும் யோனாவுடைய திட்டங்களை தேவன் முறியடிக்கிறாரு. யோனா மூழ்கும்போது தேவன் இந்த விசித்திரமான நீர் நிறைந்த கல்லறைய அவருக்கு கொடுக்கிறாரு. ஒரு பெரிய மீனுடைய வயிறு. இப்போ சாதாரணமான சூழ்நிலைகளில் இது நிச்சயமாக மரணமாயிருக்கும். ஆனா இந்த சம்பவத்துல எல்லாம் தலைகீழா இருக்கு. எப்படின்னா, யோனாவின் நீரில் மூழ்கும் மரணத்தின் செயலானது அவர் மறுபடியும் வாழ்க்கைக்கு திரும்பும் வழியாக மாறுகிறது. இந்த மிருகத்தினுடைய வயிற்றில பிடிபட்ட யோனா ஒரு ஜெபத்தை பண்றாரு. அதுல அவர் என்னை மன்னிக்கவும் என்ற வார்த்தைய ஒருபோதும் சொல்லல. ஆனா அவரை கைவிடாததற்காக யோனா தேவனுக்கு நன்றி செலுத்துறாரு. மேலும் அவர் இந்த தருணத்திலிருந்து எந்த விஷயமா இருந்தாலும் தேவனுக்கு கீழ்ப்படிவேன் என்று வாக்கு கொடுக்கிறாரு. அதோட தேவனுடைய பதிலும் கொஞ்சம் நகைச்சுவையாகத்தான் இங்கே இருக்குது. அந்த மீன் யோனாவை வறண்ட நிலத்துல திரும்ப வாந்தி பண்ணுது. அதனால மறுபடியும் நினிவேக்கு சென்று பிரசங்கிக்கும்படி தேவன் யோனாவுக்கு ஆணையிடுறாரு. யோனா அதை ஏற்றுக்கொள்றாரு. நினிவே ஒரு மிகப்பெரிய நகரம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அங்கே நடந்து செல்ல நாட்களாகும். எப்படியோ ஒரு நாள் யோனா நகரத்தினுள்ளே போறாரு. அவருடைய செய்தி இவ்வாறாக இருந்தது: இன்னும் நாற்பது நாட்கள்தான், அதோடு நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும். இது எபிரேய மொழியில ஐந்து வார்த்தைகள்தான். இப்போ அவரது பிரசங்கம் மிகவும் சுருக்கமானது, அதே சமயம் வினோதமானது. நான் சொல்வதோட அர்த்தம் என்னன்னா, இங்க என்ன சொல்லப்படலன்னு பாருங்க. நினிவே மக்கள் என்ன தவறு செஞ்சாங்க அல்லது அவங்க பதிலுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி எதுவுமே குறிப்பிடப்படல. யார் அவர்களை கவிழ்த்து போட போவது என்பதை பற்றியும் எதுவும் குறிப்பிடப்படல. மேலும் முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, தேவனை பற்றியும் எதுவும் குறிப்பிடப்படல. இங்க என்ன நடந்து கொண்டிருக்கு? யோனா வேண்டுமென்றே மிகவும் குறைவான தகவல்களை கொடுத்தாரா? இது அவர் தன்னுடைய சொந்த செய்தியை நாசப்படுத்த முயற்சிக்கிறார் அல்லது நினிவே மக்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று அவர் முயற்சிப்பது போல தெரிகிறது. இங்க யோனாவுடைய பங்குக்கு எந்த ஒரு முயற்சியும் இல்ல. அவருடைய நோக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அவருடைய திட்டம் செயல்படவில்லை. ஏன்னா யோனாவின் ஐந்து வார்த்தை பிரசங்கத்தை விட சீக்கிரமாக நினிவேயின் ராஜாவும் அதன் எல்லா மாடுகளும் உள்ளடக்கிய முழு நகரமும் துக்கத்திலும் சாம்பலிலும் மனம் திரும்பினாங்க. எனவே இரண்டாவது முறையா இந்த தீய மோசமான புறஜாதியினர் தேவனுடைய சொந்த தீர்க்கதரிசியை விட தங்களை மிகவும் பொறுப்புள்ளவர்களா காட்டிக்கிறாங்க. அதனால தேவன் நினிவே மக்களை மன்னிக்கிறாரு. அதோட நகரத்தின் மீது அழிவை கொண்டு வரல. இங்க இப்ப சம்பவத்துடைய அற்புதமான பகுதி என்னன்னா, யோனாவுடைய சுருக்கமான பிரசங்கத்தின் கடைசி வார்த்தை கவிழ்க்கப்படும். அதன் சரியான அர்த்தம் திருப்பப்படும் என்பதாகும். சோதோம் மற்றும் கொமோரா போல ஒரு நகரம் கவிழ்க்கப்படுவதையோ அல்லது அழிக்கப்படுவதையோ இது குறிக்கலாம். ஆனா அதே சமயம் ஒரு நகரம் மறுரூபம் அடைந்து முன்னிருந்த நிலைமைக்கு எதிர்மறையாக மாற்றப்படுவதையும் குறிக்கலாம். எனவே நகைச்சுவையாக யோனாவின் வார்த்தைகள் உண்மையிலேயே நிறைவேறின. ஆனா அவர் நினைச்ச மாதிரி இல்ல. நினிவே மாற்றமடைகிறது. அதாவது யோனாவின் எதிரிகள் மனம் திரும்பி தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். கடைசி அதிகாரம் எல்லா பகுதிகளையும் ஒன்னா கொண்டு வருது. யோனா பயங்கரமான கோபத்துல அவர் தன்னோட இரண்டாவது ஜெபத்தை பண்றாரு. முதலாம் அதிகாரத்துல ஏன் அவர் ஓடினார் என்பதற்கான காரணத்தை முதல்ல அவர் தேவனிடம் சொல்றாரு. அவர் பயப்பட்டதுனால அப்படி செய்யல, மாறாக தேவன் மிகுந்த இரக்கமுள்ளவர் என்பதை அவருக்கு தெரிஞ்சிருந்ததால அப்படி செய்யறாரு. இது சிறப்பானது. யாத்ராகம புத்தகத்திலிருந்து தேவனை பற்றியதான தேவனுடைய சொந்த விளக்கத்தையே யோனா மேற்கோள் காட்டுவதோடு மேலும் தேவனை அவமானப்படுத்தும் வகையில அவர் அதை தேவனுக்கு எதிரா சொல்றாரு. தேவன் இரக்கமுள்ளவர், அதனால இந்த மோசமான நினிவே மக்களை மன்னிக்க அவர் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிப்பாருன்னு தனக்கு தெரியும்னு யோனா சொல்றாரு. யோனாவுடைய குரல்ல ஒரு வெறுப்பு இருப்பதை நீங்க கேட்கலாம். அப்புறமா யோனா தன்னோட பேச்சை நிறுத்திட்டு தேவன் அவரை அங்கேயே கொன்னு போடணும்னு ஜெபம் பண்றாரு. அவருடைய எதிரிகளை மன்னிக்கின்ற தேவனோடு வாழ்வதை விட அவர் இறந்து போவதே மேல் என்று சொல்றாரு. அதிர்ஷ்டவசமா யோனா சொல்வதை தேவன் ஏற்றுக்கொள்ளாம யோனாவுடைய கோபம் நியாயமானதா என்று கேட்கிறாரு. இந்த கேள்வியை யோனா புறக்கணிச்சிட்டு நகரத்திற்கு வெளியே போய் மலைக்கு பக்கத்துல கூடாரம் போட்டு என்ன நடக்கும் என்பதை பார்க்க காத்திருக்காரு.
நினிவே மக்கள் தங்கள் மனம் திரும்புதலுக்கு மனம் திரும்பி பின்பு வறுத்தெடுக்கப்படலாம் என்பது உங்களுக்கு தெரியும். அடுத்து என்ன நடக்கிறது என்பது மிகவும் வினோதமானது. யோனாவுக்கு சூரியனிலிருந்து நிழல் தர தேவன் இந்த செடியை கொடுத்தாரு. அது அவருக்கு சற்று சந்தோஷத்தை தருது. ஆனா அந்த செடியை சாப்பிட தேவன் ஒரு சின்ன புழுவை அனுப்புறாரு. அதனால யோனா தன்னோட நிழலை இழக்கிறாரு. அதோட அந்த சூரிய வெப்பத்துல தன்னை கொன்றுவிடும்படி யோனா மறுபடியும் தேவனிடம் கேட்கிறாரு. அதனால தேவன் யோனாவிடம் உன்னுடைய கோபம் நியாயமானதா என்று மறுபடியும் கேட்கிறாரு. ஆம், சரிதான், நான் இப்பொழுது சாகட்டும் என்று திரும்ப கத்துறாரு. இந்த சம்பவத்துல இவைகள்தான் யோனாவுடைய கடைசி வார்த்தைகள். தேவனுடைய கடைசி வார்த்தைகள் தான் இந்த புத்தகத்தை முடிக்கின்றன. இந்த செடியின் சம்பவம் முழுவதும் யோனாவுக்கு காரியத்தை புரிய வைப்பதற்கான ஒரு முயற்சின்னு தேவன் சொல்றாரு. யோனா ஒரு நாள் மட்டுமே அனுபவித்த இந்த செடியின் மீது அக்கறை கொண்டு உணர்ச்சி வசப்படுறாரு. அதோடு தேவன் யோனாவிடம், செடிகளை விட மனிதர்கள் சற்று மதிப்பு மிக்கவர்கள் அல்லவா என்று கேட்கிறாரு. நினிவே பட்டணத்தின் மீதும் தேவன் அதே வகையான உணர்ச்சியையும் அக்கறையையும் கொண்டால் பரவாயில்லைதானே? ஆயிரக்கணக்கான மக்களும் அவர்களுடைய மாடுகளும் நிரம்பியிருக்கிற இந்த பட்டணம் தங்களுடைய வழியறியாது போய்க் கொண்டிருக்கிறார்களே என்று கூறுகிறார். தேவன் அவருடைய எதிரிகளுக்கு இரக்கம் காண்பிக்க யோனாவிடம் அனுமதி கேட்பதோடு புத்தகம் இப்படிதான் முடியுது. மேலும் யோனாவின் பதில் என்ன? சம்பவம் அதை சொல்லல, ஏன்னா அது முக்கியமும் இல்ல. இங்க முக்கியமானது என்னன்னா, புத்தகம் உங்களை குழப்ப முயற்சிக்குது. அதோட இந்த தேவனுடைய கேள்வியெல்லாம் உண்மையிலேயே வாசகர்களான உங்களுக்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. தேவன் உங்களுடைய எதிரிகளை நேசிக்கிறார் என்ற உண்மை உங்களுக்கு சரிதானே? எனவே இந்த புத்தகம் இதை படிப்பவர்களுக்கு ஒரு கண்ணாடியைப் போல இருக்கிறது. யோனாவில் நம்முடைய சொந்த குணாதிசயத்தின் மோசமான பகுதிகள் பெரிதாக்கப்படுவதை பார்க்கிறோம். இது தேவன் தம்முடைய எதிரிகளை நேசிப்பார், அதோடு நமக்குள் இருக்கும் யோனாவுடன் அவர் பொறுத்துக் கொள்கிறார் என்ற உண்மை நமக்குள் மனத்தாழ்மையையும் நன்றியையும் ஏற்படுத்த வேண்டும். எனவே இந்த விசித்திரமான சம்பவம் உண்மையிலேயே தேவனுடைய இரக்கத்தின் அகலத்தை பற்றிய நற்செய்தியின் செய்தியா மாறுது. நமக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. இதுதான் யோனாவின் புத்தகம்.